பெரியவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கர்மா தொலையணும். நம்ம தேவையில்லாத கர்மாவில் நம்ம சேர்த்து வச்சுட்டு கஷ்டப்படுறோம். நம்மளுடைய தடைகளுக்கு காரணமே நம்மளுடைய தீய கர்மா. அந்த கர்மா தொலையணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப எளிமையான வழிங்க. இப்போ வர்ற தைப்பூசம் அதுக்கு உகந்த நாள். ஏற்கனவே நம்ம தைப்பூசத்துக்கு முருகர் வழிபாட்டுக்கு என்ன செய்யணும்னு போட்டோம். இன்றைக்கி நம்ம வள்ளல் பெருமான் வழிபாட்டை தான் நம்ம இன்றைக்கி போட போகிறோம். சரிங்களா? உங்கள் வீட்டில் வள்ளல் பெருமானுடைய படம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தொடச்சி பன்னீர் வச்சு தொடச்சிட்டு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு பூவெல்லாம் போட்டு நீங்கள் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றிட்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, இதை மட்டுமே அன்றைக்கி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவருக்கு ரொம்ப பிடித்தமானது என்ன அப்படின்னா அன்னதானம் பண்ணுறது. நீங்கள் எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ அடுத்தவங்களுடைய பசியை ஆற்றுனீங்க அப்படின்னா உங்களுடைய பசி, அது என்ன பசியாக வேணால் இருக்கட்டும், அறிவு பசியாக இருக்கட்டும், ஞான பசியாக இருக்கட்டும், வயிற்று பசியாக இருக்கட்டும், பணப்பசியாக இருக்கட்டும், எல்லா பசியுமே தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளல் பெருமான் சொல்லுவாங்க. சரிங்களா? உங்களால் முடிஞ்சது ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்க, இல்லை 3 பேருக்கு பண்ணுங்க, 5 பேருக்கு, உங்களால் எவ்வளோ முடியுமோ. இல்லை எங்களால் அப்படிலாம் பண்ணி கொடுக்க முடியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ முதியோர் இல்லங்கள் இருக்குது, அநாத ஆசிரமங்கள் இருக்குது, ஒரு 500 ரூபாய் கொடுங்க, இல்லை ஒரு 200 ரூபாய் கொடுங்க. ஒரு 2 பேர் சாப்பிட்டாங்க அப்படின்னு. இதெல்லாமே எதுவுமே செய்ய முடியாது எங்களால் போய், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டில் பக்கத்தில் கோயிலில் எறும்பு இருக்கான்னு பாருங்கள். அந்த எறும்புக்கு நீங்கள் அரிசியையும் சர்க்கரையும் கொஞ்சோண்டு நுணுக்கி கொண்டு போய் போடுங்க, அதுவுமே அன்னதானம் தான். தண்ணி ஊற்றணும் செடிக்கு, அதுவுமே பசியாற்றுதல் தான். வள்ளல் பெருமான் அழகாக சொல்லுவாங்க இல்லைங்களா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். தண்ணி விடாமல் ஒரு செடி வாடுது அப்படின்னா அந்த செடிக்கு நம்ம சாப்பாடு போடலைன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த செடிக்கு தண்ணி ஊற்றணும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நாய் தெருவில் இருக்கா, அந்த நாய்க்கு சாப்பாடு போடுங்க, பூனைக்கு சாப்பாடு போடுங்க, மாட்டுக்கு கொடுங்க, காகத்துக்கு போடுங்க. நீங்கள் எவ்வளோ பேருக்கு பசி ஆட்டுறீங்களோ, பிரதிபலன் பார்க்காம சாப்பாடு கொடுக்குறீங்களோ, அவ்வளோ சீக்கிரம் உங்களுடைய கர்மா குறையும், நம்மளுடைய தடைகள் விலகும். இது உண்மை. இது நீங்கள் பூசத்தன்னைக்கு செய்கிறீங்க. அந்த பூசம் அப்படிங்கிறதே அது அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அடுத்தவங்களுக்கு உதவுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சனி பகவான் உங்களுக்கு வரக்கூடியதை குறைப்பார்.
அவ்வளோ நல்லதுகள் நடக்கும். நீங்கள் அடுத்தவங்களுடைய பசி ஆற்றணும். இதுதான் வள்ளல் பெருமான் எதிர்பார்த்தது. அடுத்தவங்களுக்கு உதவணும். பசி பசி அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது. உங்களால் எவ்வளோ தூரம் எல்லாருக்கும் அன்னைக்கு பசி யாரை கொடுக்க முடியுமோ, போதும்னு சொல்கிறது அதுதான் இல்லைங்களா? எவ்வளோ கொடுத்தாலும் இப்போ துணி கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம்னு யோசிப்போம். காசு பணம்னாலும் எவ்வளோ வேணாலும் வேணும்னு நினைப்போம். ஒரு வீடு கொடுத்தா இன்னொரு வீடு வேணும்னு யோசிப்போம். எல்லாமே வேணும் வேணும்னு யோசிப்போம். நமக்கு இப்போ வயிறு ரொம்பிடுச்சு, அதுக்கப்புறம் எனக்கு வேணும்னு நமக்கு சொல்ல முடியாது. போதும் அப்படின்னு சொல்லக்கூடியது அதுதான் இல்லைங்களா? அடுத்தவங்களுடைய பசி ஆற்ற ஆற்ற நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய தடைகள், நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், நோய்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். இதுதாங்க எளிமையான வழி, ரொம்ப ரொம்ப எளிமையான வழி. அவங்கவுங்களால என்ன யார் யார் யாருக்கெல்லாம் செய்ய முடியுமோ அப்படி செய்யுங்க. உங்கள் சொந்தக்காரவங்களுக்கு கொடுத்தேன், எங்கள் வீட்டில் தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறது அன்னதானம் ஆகாது. உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு, பசின்னு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்யணும். உங்கள் வீட்டு சொந்தக்காரவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுறீங்கன்னா அது அவங்களால சாப்பாடு சாப்பிட்டுக்க முடியும். சாப்பாடு சாப்பிட முடியாமல், அவங்களால அதை வாங்கி சாப்பிட முடியாமல், செய்ய முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் நம்ம சாப்பாடு கொடுக்கணும். இதுதாங்க அன்னதானம். இதை செய்ய செய்ய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வரும். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த பிறந்த நாள் வருது, நிறைய செலவு பண்ணுறீங்க. ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்துக்கு போய் ஒரு வேளை சாப்பாடு நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்களுடைய பிரச்சனை பனி போல விலகும். அத்தனை பேருடைய ஆன்மாவும் உங்களை வாழ்த்தும். அத்தனை பேரும் உங்களை மனசார வாழ்த்துவாங்க. இதுதாங்க நமக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்குரிய எளிமையான வழி. அவங்கவுங்களால எவ்வளோ தூரம் அடுத்தவங்களுக்கு உதவ முடியுமோ அதை செய்யணும். நம்பிக்கையோட செய்யுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.